நான் இங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்தில் இருக்கேன். இங்கே வந்து நம்ம சிற்பக்கலைகளை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா மகிஷாசுர மர்த்தினி கோவிலுக்கு வந்திருக்கோம். பல்லவ மன்னன் தான் ஆக மூன்று பாகங்களை உருவாக்கியிருக்கிறார் சிவபெருமானுக்காக. ஆனால் எதுவுமே முழுமை பெறலை. மூன்று உருவங்களை உருவாக்குறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்கிறாரு. உள்ளே வந்து ஒரு ஒரே ஒரு நந்தி, நந்தி மேலே சுவாமியும் அம்மன் இருப்பது போல ஒரு அற்புதமான காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு துவார பாலகர்கள் இருக்காங்க. இது எங்கேயும் பார்க்காத ஒரு காட்சி. அதே மாதிரி பாருங்க, இந்த பக்கம் இதுலேயும் எதுவும் கிடையாது, இது வெறுதாக இருக்குது. ரெண்டு துவார பாலகர்கள் தான் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்ட பெருமாள் எவ்வளோ அற்புதமாக படுத்திருக்காரு பாருங்க. சைவம் வைணவம் ஒரு சேர ஒவ்வொரு கோயில்களை பார்க்க முடியும். அப்படி இந்த கோயில் இந்த நரசிம்ம பல்லவ வர்மன் கட்டின கோயிலையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த பக்கம் பாருங்கள், மகிஷாசுர மர்த்தினி அவங்களுடைய சிற்பத்தை இங்கே பார்க்கலாம். அது துர்க்கையும் பக்கத்தில் இருக்காங்க. அதாவது இந்த எருமையை வதம் செய்வது போல் ஒரு சிற்பம் உருவாக்கியிருக்கிறாங்க பாருங்க. இது அசுரன், அசுரனை வதம் செய்வது போல மகிஷாசுரவர்த்தினி உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க பாருங்க. கையில் எல்லா கையிலையும் எல்லா ஆயுதங்களும் தாங்கி பிடிச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்க போர் வீரர்கள் அவங்க பின்னாடி இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. பார்ப்பதற்கு பிரமிப்பாகவும் அழகாகவும் இந்த இடம் காட்சி தருவது. இந்த மண்டபத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கலைநயமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இந்த மண்டபம்லாம் வந்து தனியாக செய்யாமல் பாறையிலேயே செதுக்கி உருவாக்கணும். இது ஒரு குடவர கோயில் தான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது முன் மண்டபம் உருவாக்கியிருக்கிறாங்க, அதுக்கடுத்து ஒரு மண்டபம் உருவாக்கியிருக்கிறாங்க. பார்ப்பதற்கு அழகாக இருக்கு பாருங்க. இருக்காங்க பாருங்க. அதே பாடுகள் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சேலைகளில் போடக்கூடிய டிசைன்கள்லாம் காணப்படுது. இதில் இதில் பாருங்க,
லைட் ஹவுஸ் பார்த்து சீஷோர் பார்த்தா தான் வேலை முடியுது. புலிக்குகையும் இல்லை, எதுவும் இல்லை.
இதில் பாருங்க, இதில் பாருங்கள், பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்களை தான் இப்போ சேலைகளில் நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி டிசைன்கள்லாம் இங்கே ஒரு சங்கு சக்கரம் நாமம் உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்கள். சங்கு சக்கரம் நாமம் உருவாக்கப்பட்டிருக்கு. வாங்க, நீங்களும் டைம் கிடைக்கும் போது வாங்க. இந்த மாதிரி ஒரு சிற்ப கலை கூடத்தில் வந்து நம்ம பார்த்தா தான் தமிழருடைய பண்பாடு எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் தமிழர்கள், அரசர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி பண்ணார்கள் என்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு எதுவாக இருக்கும். நம்மளோட வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க, டைம் கிடைக்கும்போது நீங்களும் வந்து மாமல்லபுரத்தில் இந்த காட்சியை கண்டு கழிச்சிட்டு போங்க.